உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு: கும்பம் ஏந்திய கை படைக்கும் தொழிலையும், மோதகம் ஏந்திய கை காத்தல் தொழிலையும், அங்குசம் ஏந்திய கரம் அழித்தல் தொழிலையும், பாசம் ஏந்திய கரம் மறைத்தல் தொழிலையும், தந்தம் ஏந்திய கரம் அருளல் தொழிலையும் புரிகின்றன. எனவே விநாயகர் சிருஷ்டி, திதி, சங்காரம், திரோபவம், அனுகிரகம் என்ற ஐம்பெரும் தொழில்களை 5 கரங்களால் புரிந்து ஆன்மாக்களுக்கு அருள் புரிகின்றார். அதனால் 5 கரத்தனை என்று இவரை அழைக்கின்றார்கள். அன்பர்கள் நினைவு கூர்ந்து தியானித்து அவரை வணங்கி வர நற்பலன்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே கிட்டும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 18/7/2024, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆடி இரண்டாவது நாள், வாசுதேவ துவாதசி, கரி நாள். சங்கரன் கோவில் கோமதியம்மன் காமதேனு வாகனத்தில் பவனி. திருமாலி சோலை கள்ளழகர் காளிங்க நர்த்தன காட்சி. தமிழ்நாடு தினம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரை, பிறகு 12:15 1:15 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 1:30 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. குளிகை காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. திதி துவாதசி இரவு 7:23 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் கேட்டை. நள்ளிரவு 2:54 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் பரணி, கிருத்திகை. சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மேஷ ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றீர்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றீர்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். ஜோதிட சிறு குறிப்பு என்ற அருமையான ஒரு பகுதியிலே மூன்றாம் பாவத்தை ஆராய்ச்சி செய்து அலசி கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே மூன்றாவது பாவத்திலே சூரியன் இருந்தால், சந்திரன் இருந்தால், செவ்வாய் இருந்தால் என்னென்ன பலன்கள் என்பதை நேற்றைய தினம் கண்டோம். இன்றைய தினம் மூன்றாவது வீட்டிலே புதன் இருந்தார். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதால் பெருத்த அவமானத்திற்கு உள்ளாவார். அரசாங்க பொருட்களை ஜாக்கிரதையாக பாதுகாக்க தவறிவிட்டால் பெரும் பழிக்கு உள்ளாகி இருக்கின்ற சொத்துக்களை இழக்க நேரிடலாம். கீழ்ப்படிந்தோர் நல்லபடியாக உதவ மாட்டார். யாரையும் நம்பி எதிலும் கையெழுத்து போடுவது நல்லதல்ல. ஏனெனில் பல்வேறு இன்னல்களை சந்திக்க வேண்டியதிருக்கும். சகோதர வகையிலே சிறு சிறு பூசல்கள் ஏற்பட்டு உடல் ஆரோக்கியம் குறைந்து பண செலவு அதிகரிக்கும். அதற்கு உண்டான பரிகாரம் திருப்பதி பெருமாளுக்கு அங்க பிரதட்சிணம் செய்வதாக வேண்டிக் கொண்டு அதை புதன்கிழமை அன்று வளர்பிறை நாளிலே செய்வது நல்லது. குல தெய்வத்திற்கு சகத்திர நாமம் அர்ச்சனையை தாமரை இதழை கொண்டு செய்வது நல்லது. ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை அணிவித்து ராம மந்திர ஜபத்தை 1008 தடவை ஜபிப்பது மிக சிறந்த பரிகாரமாகும். மூன்றாவது வீட்டிலே குரு இருந்தார். இளமையிலே பல்வேறு துன்பங்களுக்கும் வறுமைக்கும் உள்ளாக வேண்டியது இருக்கும். படிப்பில் தொடர்ந்து முன்னேற முடியாதவரை ஏகப்பட்ட தடைகள் ஏற்படும். சரியானபடி பேச வராமல் உளறுவார் அல்லது கோபம் கலந்த பேச்சாகவும் அசட்டுத்தனம் கொண்ட கருத்தாகவும் இருக்கும். பதவியிலே இருந்தால் பதவி மாற்றம் ஏற்படும் அல்லது வலுக்கட்டாயமாக பதவியிலிருந்து நீக்கப்படவும் கூடும். செய்த காரியம் அனைத்திலும் ஏதேனும் ஒரு குற்றம் நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். இதற்கு உண்டான பரிகாரம் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வருவதும் ஈசான்ய மூலையிலே அமர்ந்து சிவபெருமானை வழிபட்டு வருவதும் மனதிற்கு தெய்வ பலத்தை தரும். நவகிரகங்களின் சன்னதிக்கு சென்று குரு பகவானுக்கு சந்தன கலரிலே ஆடையை அணிவித்து எலுமிச்ச பழத்தால் மாலை சூட்டி பொன் நிற விளக்கினை ஏற்றி வரலாம். கந்த புராணத்தை தினமும் இடைவிடாது படித்து வருவது நல்லது. எதுவும் ஏதும் இயலாதவர்களுக்கு விநாயகருக்கு நல்ல எண்ணெய் அபிஷேகம் செய்து வரலாம். இது ஏழைகளுக்கு பொருத்தமான பரிகாரம். மூன்றாவது வீட்டிலே சுக்கிரன் இருந்தார். நல்ல நண்பர்கள் எங்கு சென்றாலும் பெறக்கூடியவர்கள், நண்பர்களால் அனுகூலத்தையும் தன லாபத்தையும் அடையக்கூடியவர்கள்.
உடல் ஆரோக்கியத்தை மிகவும் சீரான முறையில் வைத்துக் கொள்பவர்கள். பார்ப்பதற்கு மிக அழகாகவும் அனைவரையும் கவரக்கூடிய தன்மையை பெற்றவர்கள். சமுதாயத்தில் மிக சிறந்த மரியாதையை மிக எளிதில் பெற்று வாழ்பவர்கள். வெகு காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாத வீட்டிலே இவர்களுக்கு பிறப்பதால் சகல விதமான சுகங்களை இளமையிலே அனுபவிக்கக்கூடியவர்கள். பொதுவாக உடன்பிறப்புகளை கொண்டு உல்லாசமாக வாழக்கூடியவர்கள். இருந்த போதிலும் நிறைய பேர்களினுடைய பொறாமையும் வயிற்றெரிச்சலும் மறைமுகமாக பெறக்கூடியவர்கள். பிறருடைய துன்பங்கள் அதிகமாக மதித்து நடக்காதவர்கள். உடன் பிறந்தவர்கள் மன வருத்தத்தையும் ஒத்துழைப்பு இன்மையும் பெறுவதால் தனிப்பட்ட முறையிலே மனதிற்குள்ளே புழுங்கி கொண்டிருக்க கூடும். இதற்கு உண்டான பரிகாரம் ஸ்ரீராமர் அஷ்டோத்தரை காலையிலும் மாலையிலும் சொல்லி வருவதோடு ஸ்ரீ ரங்கநாதர் படத்தை வைத்து அஷ்டோத்திர அர்ச்சனையும் வெள்ளி அன்றி மறக்காமல் செய்து வர வேண்டும். அஷ்டலட்சுமி கோயிலுக்கு சென்று மும்முறை வலம் வருவது நல்லது. புதிய தொழில் ஆரம்பிப்பவர்கள் குபேர எந்திரத்தை பிரதிஷ்டை செய்து வெள்ளிதோறும் வணங்கி விட்டு செல்வது சால சிறந்தது. வைர மோதம் அல்லது வைர மூக்குத்தி அணிந்து கொள்வது மிக சிறந்த பரிகாரம். இதனை ஜோதிடரிடம் கேட்டு நீங்கள் செய்யக்கூடும், செய்ய வேண்டும். ஸ்ரீமத் ராமாயணத்தில் உள்ள பட்டாபிஷேக படலத்தை தினமும் பாராயணம் செய்வதன் மூலமாக சுக்கிரனுடைய முழு பிரீதியை இவர்களால் பெற முடியும். நாளைய தினத்திலே மூன்றாவது இடத்தில் சனி இருந்தால், கேது இருந்தால், ராகு இருந்தால் என்ன ஜோதிட பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். அன்பர்கள் நினைவில் நிறுத்தி இந்த பயணத்தை அவர்கள் தொடர வேண்டும். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்துக்கொண்ட கோச்சார தலைப்பு என்னவென்றால், simmam செல்லும் சுக்கிரன் ஜூலை 31 முதல் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது. வேத ஜோதிடத்திலே அழகு, ஆடம்பரம், செல்வம், காதல் ஆகியவற்றின் காரணியாய் கருதப்படுபவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் rishabam மற்றும் thulam ராசிகளுடைய அதிபதி ஆவார். கிரகங்களில் சுக்கிரன் 30 நாட்களுக்கு ஒரு முறை ராசியை மாற்றும். தற்பொழுது சுக்கிரன் கடக ராசியிலே பயணித்து வருகிறார். இந்நிலையிலே ஜூலை 31ஆம் தேதி சுக்கிரன் கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு செல்கிறார். சிம்ம ராசியானது சூரியனுடைய ராசியாகும். சூரியனின் ராசிக்கு சுக்கிரன் செல்வதால் அதன் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும்.
குறிப்பாக 3 ராசிக்காரர்கள் மிகவும் அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறார். அதுவும் நிதி நிலையிலே நல்ல உயர்வு ஏற்பட போகிறது. இப்பொழுது சிம்ம ராசிக்கு செல்லும் சுக்கிரனால் எந்த ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமாய் இருக்க போகிறது என்பதை காணும். முதலிலே simmam. சிம்ம ராசியின் முதல் வீட்டில் சுக்கிரன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சிகளிலே நல்ல வெற்றி கிடைக்கும். திட்டமிட்ட வேலைகளிலே வெற்றி கிடைக்கும். பணிபுரிபவர்கள் தங்கள் வேலையை நல்ல முன்னேற்றத்தை காண்பார்கள். சிலருக்கு சம்பள உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. திருமணமானவர்களுடைய வாழ்க்கை இனிமையாக இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்கள் நல்ல பலனை பெறுவார். அடுத்தது thulam. thulam ராசியின் 11வது வீட்டிலே சுக்கிரன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுக்கு வருமானத்தில் உயர்வு ஏற்படக்கூடும். சிலருக்கு புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்க முடியும். வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் இருக்கும். வீடு வாகனம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் ஆகியவற்றில் நல்ல லாபம் கிடைக்கும். வணிகர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெற்று புதிய ஒப்பந்தங்களை பெறுவார்கள். பங்கு சந்தை, லாட்டரி போன்றவற்றில் நல்ல லாபம் கிடைக்கும். அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு 4வது வீட்டிற்கு சுக்கிரன் செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களுடைய வசதிகள் ஆடம்பரமும் அதிகரிக்கும். சிலருக்கு புதிய வாகனம் அல்லது சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வாழ்க்கை துணையுடன் உறவுகள் வலுவடையும். வேலை மற்றும் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். ரியல் எஸ்டேட் தொடர்பான வணிகம் செய்பவர்கள் ஜூலை 31 முதல் நல்ல லாபத்தை பெறுவார்கள். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற நீங்கள் அனைவருமே புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்றால் மிகை அல்ல. நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுவரை சொன்ன கருத்துகள் அனைத்தும் பொதுவான கருத்து என்பதால் நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே rasipalan வெளியிடப்படுகிறது. அதனுடன் பஞ்சாங்கம், மேலும் ஜோதிட சிறுகுறிப்பு மற்றும் ராசி பலன்களும் 12 ராசிக்காரர்களுக்கும் 27 நட்சத்திரத்தை உடையவர்களுக்கும் பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்படுவதால் அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். அடுத்த பகுதி கடைசி பகுதி. அந்த கடைசி பகுதியிலே நாம் பார்க்க இருக்கின்ற பகுதி என்னவென்றால் அந்த 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுடைய தனி பலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம்.
முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதை கருத்தில் கொண்டு மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. உஷாராக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல் இன்றி முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு வேல்மாறல், கந்தசஷ்டி கவசம், தொடர் நிலை முருகனின் வழிபாடு கண்டிப்பாக மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணையை கட்டுப்படுத்துவதற்கு மட்டுப்படுவதற்கு கண்டிப்பாக தேவை. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். திடீரென்று அறிமுகமாவரால் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். பழைய கடனை தீர்க்க உதவிகள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீரென்று அறிமுகமாவரால் பயனடைவீர்கள். வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். மதிப்பு கூடும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை தியானிப்பதன் மூலம் இடையூறுகள் விலகும். நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்க்கவும். சிலருக்கு குடும்ப விஷயமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிற்பகலுக்கு மேல் மற்றவருடன் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகளால் மறைமுக தொல்லைகள் ஏற்படக்கூடும். மகாவிஷ்ணுவை தியானிப்பதன் மூலம் இடையூறுகள் விலகும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை வழி உறவிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவு ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறை. நட்சத்திர பலன்கள்.
புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். வாழ்க்கை துணை உறவுகளிடம் எதிர்பார்த்த காரியம் தாமதமாகும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உறவினர்கள் மூலம் குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனை சுமாராகத்தான் இருக்கும். பணியாளர்களால் செலவு ஏற்படும். மகாவிஷ்ணுவை வழிபட சிரமங்கள் குறையும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியோருடைய ஆலோசனை அவசியம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினரால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளரிடம் கனிவான அணுகுமுறை அவசியம். என்று சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழி உறவுகளால் பண வரவுக்கு வாய்ப்பு ஏற்படும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவை எடுப்பதில் பெரியோருடைய ஆலோசனை அவசியம். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தாய் வழி உறவினால் குடும்பத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இருக்கும். வாடிக்கையாளரும் கனிவான அணுகுமுறை அவசியம். இன்று சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையிலே நண்பர்களை தொடர்பு கொண்டு அலுவலக தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று கூறும் வாய்ப்பு உள்ளது. வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர் அறிமுகமாவார்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபடுவது நன்று. நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமான நாள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உங்கள் முயற்சிகளுக்கு வாழ்க்கை துணை ஒத்துழைப்பு தருவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். மாலையில் நண்பர்களை தொடர்பு கொண்டு அலுவலக தொடர்பான மகிழ்ச்சி தரும் செய்தி ஒன்று கூற வாய்ப்பு உள்ளது. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெறும். புதிய வாடிக்கையாளர் அறிமுகமாவார்கள். லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்வது நன்று. thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கனமாக இருக்க வேண்டும் என்று நினைத்தால் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். அனாவசியமாக அடுத்தவர்கள் விவகாரங்கள் தலையிட வேண்டும். வீண் பழிக்கு ஆளாவி. வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறைமுகமான விமர்சனங்களும் உண்டு. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் இருக்க வேண்டும் நினைத்தாலும் முக்கியமான செலவுகள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமாக அடுத்த விவகாரங்கள் தலையிட வேண்டாம். வீண் பழிக்க ஆளாவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறைமுக விமர்சனங்களும் உண்டு. விழிப்புடன் இருக்க வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனம் தேவை.
சிலருக்கு அஜீர்ண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். கணவன் மனைவி இடையே தேவையில்லாத விவாதங்களை மேற்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். குடும்பத்தில் சிக்கனமாய் இருந்தும் கூட எதிர்பாராத செலவுகள் வருகிறதே என்று நீங்கள் வருந்த இடம் உண்டு. கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். நம்பியவர்களே பணம் தராமல் இழுத்து அடிக்கலாம். இதனால் மனக்கவலை கொள்ளலாம். இறைவனை மட்டும் நம்புங்கள். குலதெய்வ வழிபாடு இறுதியிலே சோதனைகளை சாதனைகளாக மாற்றும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் வேலை பளு சற்று அதிகரித்து காணப்படலாம். உணவு விஷயத்தில் அதிக கவனம் தேவை. சிலருக்கு அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத விவாதங்கள் மேற்கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். குடும்பத்தில் சிக்கனமாய் இருந்தும் கூட எதிர்பாராத செலவுகள் வருகிறதே என்று நீங்கள் வருந்த இடம் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல் விவகாரத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். நம்பியவர்களே பணம் தராமல் இழுத்தடிக்கலாம். இதனால் மனக்கவலை கொள்ளும். இறைவனை மட்டும் நம்புங்கள். குலதெய்வ வழிபாடு இறுதியில் சோதனைகளை சாதனைகளாக மாற்றும். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார். மன நிறைவு கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கி மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பார்த்த வேலைகள் தடையின்றி முடியும். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செலவுகளை குறைக்க திட்டமிடுவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட இழப்புகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகள் உதவுவார்கள். மன நிறைவு கிட்டும். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். தன் நம்பிக்கை துளிர்விடும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் ஒற்றுமை பிறக்கும். மனைவி வழியிலே மதிக்கப்படுவீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உற்சாகமாக இருப்பீர்கள். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். அரசாங்க விஷயம் நல்ல விதத்திலே முடியும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாக இருப்பீர்கள். பழைய உறவினர்கள் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள். அரசாங்க விஷயம் நல்ல விதத்தில் முடியும்.
சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். பிரார்த்தனை குடும்பத்தினருடன் சேர்ந்து நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார். புதுமை படைக்கும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றி இருப்பவர்கள் சுயரூபத்தை புரிந்து கொள்வீர்கள். பிரார்த்தனையை குடும்பத்தினுடன் சேர்ந்து நிறைவேற்றுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள். புதுமை படைக்கும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.